மோகன்லால் சார் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
ஒரு பெரிய கைத்தட்டலோட, yes, let's give it up for our Lalettan. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்களே தீனா.
முதல்ல கேட்கணுமா? நான்
சரி, பேசிடுங்க sir.
நீங்க பேசிடுங்க sir.
Good afternoon. Thank you each and everyone for joining this trailer launch. இது வந்து it's a we made a trilogy. இது ஒரு மூணு படங்கள் தான். ஃபர்ஸ்ட் வந்து Lucifer, second Empuraan, third next film. அப்போது Lucifer, our industry, not for our industry, for the film industry. We tried something uh, very different. അല്ലേ? ഒരു எப்படி ஒரு படம், we work together and uh, this is our blood and sweat அந்த மாதிரி சொல்லலாம். We tried. அதுக்காக இண்டஸ்ட்ரிக்காக சி சம்திங் ஒரு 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 புது க்ரியேட்டிவிட்டிக்காக we work together. So அதனால this is something very different for us. And anyway, இது ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு பெரிய அக்செப்டன்ஸ் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. It's showing on the booking, not only from uh, Kerala, from Tamil Nadu, Andhra Pradesh, all over India and outside India. This is the first time a film is getting this kind of ஒரு ஒரு என்ன ஒரு appreciation. Uh, people want to watch the film. It's all because இது மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து இது சக்ஸஸ் ஆயாதான் we நமக்கு அடுத்த படம் எடுக்க முடியும். Because it's a beautiful industry, fraternity, thousands of people are working. So ஒரு சக்ஸஸ் ஆஃப் அ ஃபிலிம், அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட வீல் டேர்ன் ஆகணும்னா பெரிய படங்கள் ஓடணும், சின்ன படங்களும் ஓடணும். So we'll all work together and please bless us, okay? So thank you very much. நீங்கள் உங்கள் மாதிரி நானும் மார்ச் டுவெண்ட்டி செவன்த்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So Empuraan, let us pray together and make it a big success. Thank you.
Thank you.
Thank you sir. Sir, ஒரு ஒரு சின்ன கேள்வி தான் சார். நாற்பது வருஷத்துல நானூறுக்கும் மேற்பட்ட படம் சார். ஆறு மாசத்துக்கு ஒரு படம்னா கூட இரநூறு வருஷம் ஆகும் சார். எப்படி இந்த நாற்பது வருஷம் தாண்டி
இது என்ன நாற்பது வருஷம்? ஆறு
நீங்கள்
நாற்பத்தி ஏழு வருஷம்.
நாற்பத்தி ஏழு வருஷத்துல தான் ஆமா சார்.
அந்த ஏழு வருஷம்தான் மு- முக்கியமான விஷயம்.
அந்த ஏழு வருஷம் அந்த ஏழு வருஷத்துல அதிக படம்.
குரூஷியல் டைம்
எனக்கு தெரிஞ்சு நீங்க travel பண்ணி போயிட்டு கொடுக்க முடியாத படத்துக்கு கொடுத்து படம் நடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. எப்படி சார் அது பாசிபிள்? நானூறு படம்.
சார். நானும் ஒரு படம் ச்சே.
அதான் அதான் அது பிளெஸிங், கடவுளோட பிளெஸிங் மாதிரி நினச்சிருக்கேன்.
Okay sir,
எனக்கு வந்து நல்ல டைரக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆடியன்ஸ் கிடச்சிது.
okay sir, thank you sir.
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான்.
அவ்வளோதானே?
Ah sir, அவ்வளோதான் சார்.
உங்களுக்கு ஹெலிகாப்டர் பற்றி ஏதாவது பேசணுமா?
ஆ
எஸ் சார், அது நேற்று பேசி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. ஒரு ஹெலிகாப்டர் பத்தி நாங்கள் ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்போம்.
சரி.
நீ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க சார்? சொல்லுங்க
இல்ல, அந்த நான் ஒரு படம் சொன்னீங்களே, அட்லீஸ்ட் அந்த ஒரு ஒரு படத்துலயாவது நான் நடிச்சிருந்திருக்கலாமே அப்படின்னு வருத்தம்.
சார். சார், நான் நேரம் கடந்து போற நேரம் கடந்ததுக்காக எது பேசுறாங்க, நீங்க எதுவும் தப்பா எடுக்காதீங்க சார். நேரம் கடந்து போற டைம் டிராவல் பத்தி நான் பேசினேன் சார். இவங்க டைமை டிராவல் பண்றதுக்காக பேசிட்டு இருக்காங்க சார். அதனால வேற ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க சார். இவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு சார்.
இல்லை இல்லை, டைம் ட்ராவல் பண்ணிட்டே இருக்கேன்.
Okay sir.
அதனால உனக்கு நல்லது. ஓகே.
பார்த்து தானே சொல்ல முடியும். ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு, இந்த படம் இவ்வளோ கலெக்ட் அந்த மாதிரி இல்லை. This is ஒரு ஒரு பார்ட் ஆஃப் லூசிஃபர். ஸோ அதுக்கு எவ்வளோ நல்லா எடுக்க முடியும், அது நம்ம எடுத்திருக்கேன். இனி நீங்கள் தான்.